தமிழ்நாட்டு ஸ்கூல் பசங்க நல்லா படிச்சு பாஸ் ஆகிட்டா போதும், அவங்களோட வாழ்க்கை தரத்தை நாங்க ஈஸியா மாத்தி காட்டுவோம்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் அவரோட அரசும் நித்தமும் சொல்லிட்டு இருக்க நிலையில +2 பொது தேர்வு ரிசல்ட் வெளியாகி எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. ஏன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவியேற்றதுல இருந்து கடந்த 4 வருஷமா தமிழ்நாட்டோட மொத்த +2 தேர்ச்சி விகிதம் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரிச்சுட்டே இருக்கு. அதன்படி 2022ல 93.75% இருந்த 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் 2023ல 94.3%, 2024ல 94.56% இருந்திருக்கு. நடப்பு ஆண்டுல இந்த ரேஷியோ கடந்த ஆண்டை விட 0.47% அதிகரிச்சிருக்கு. குறிப்பா அரசு பள்ளிகளோட தேர்ச்சி விகிதம் 2024ஆம் ஆண்டு 91.02% இருந்த நிலையில இந்த ஆண்டு 91.94% உயர்ந்திருக்கு. இது போக 2024ல 397 அரசு மேல்நிலை பள்ளிகள் மட்டும்தான் 100% தேர்ச்சி அடைஞ்ச நிலையில 2025ல இந்த எண்ணிக்கை 436 உயர்ந்திருக்கிறது பெரிய சாதனை. இதே போல 2853 அரசு பள்ளி மாணவர்கள் குறைந்தது ஒரு பாடத்திலேயாவது சதம் அடிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல 26,887 பேர் சென்டம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் திராவிட மாடல் அரசோட கற்றல் திறன் மேம்பாட்டு நடவடிக்கையாலதான் இந்த சாதனையை அடைய முடிஞ்சிருக்கு. மேலும் அரசு பள்ளிகள்ல 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி, உயர்கல்வியில சேர புதுமை பெண், தமிழ் புதல்வன் திட்டங்கள், காலை உணவு, ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு பல பிளாக்ஷிப் திட்டங்களை செயல்படுத்திட்டு வர காரணத்தினால அரசு பள்ளிகளோட தரமும் உயர்ந்து தேர்ச்சியும் உயர்ந்துட்டு வருது. இப்படி திராவிட மாடல் ஆட்சியில இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியில சிறந்த மாநிலமா உருவெடுத்திருக்கிறதுக்கு இந்த தேர்ச்சி விகிதங்களே சாட்சி.